அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே பல நபிமார்களுடைய வாழ்வை புரட்டி போட்ட புனிதமான ஆஷூராவினுடைய தினத்தில் இருக்கோம். இந்த தினத்தில் தான் பல நபிமார்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் தாலா ஏற்ற நிலைக்கு கொண்டு போயிருக்கான். அவங்களுடைய கவலையிலிருந்து, அவங்களுடைய நெருக்கடியிலிருந்து அல்லாஹ் தாலா நிம்மதியை கொடுத்த ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளில் நாமும் அமல்களை கொண்டு அலங்கரித்தோம் அப்படின்னா, நமது தேவைகளை அல்லாஹ்விடத்தில் முறையிட்டோம் அப்படின்னா, கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் இந்த வருடத்தில் ஆசைப்பட்ட வாழ்க்கையை நாமும் அடைந்து கொள்ளலாம். நபிமார்கள் அடைந்த துன்பம் எப்படிப்பட்டது, நபிமார்கள் கேட்ட துவாக்கள் எப்படிப்பட்டது, அவர்களுக்கு முன்னிலையில் நம்ம கேட்கக்கூடிய துவாவெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஆனால் அவங்க நம்பிக்கையோடு நின்று இந்த வார்த்தையை ஒரு முறை சொல்லி கேட்பாங்க, அல்லாஹாலம் உடனே அவங்களுக்கு உதவி செய்வான். ஆனால் நம்ம இன்றைக்கு எத்தனையோ திக்ருகளை எத்தனையோ முறை ஓதனாலும் கூட நமக்கு நிறைவேறதில்லை. காரணம் என்ன அப்படின்னா ஈமான் இல்லை. ஈமானோட நீங்கள் உறுதியாக நீங்கள் இந்த விஷயங்களை எல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் நபிமார்களுடைய வாழ்க்கையில் நடந்த அதிசயங்களைப் போல அல்லாஹால நமது வாழ்க்கையிலையும் நிகழ்த்துவான். இன்றைக்கு இன்ஷா அல்லாஹ் நான் வெறும் 10 நபிமார்கள் ஓதிய 10 முத்தான திக்ர்களை எடுத்துட்டு வந்திருக்கேன். இதை மட்டும் இன்னைக்கு நீங்கள் நீயத்து வச்சு 10 முறை ஓதுங்க. உங்களுடைய நீயத்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, இந்த வருடத்தில் உங்களோட வாழ்க்கை எப்படி மாறணும்னு நினைக்கிறீங்களோ அதை நியத்து வைங்க. உங்களுக்கு நல்ல அழகான முறையில் திருமணம் நடக்கணுமா நியத்து வைங்க. நல்ல வேலை கிடைக்கணுமா நியத்து வைங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கணுமா நியத்து வைங்க. இந்த வருஷத்தில் நீங்கள் மிகப்பெரிய செல்வந்தனாக மாறணுமா நியத்து வைங்க. இந்த வருஷத்தில் கடன் இல்லாமல், கஷ்டம் இல்லாமல், நோய் இல்லாமல் வாழணுமா நியத்து வைங்க. எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ விரும்பினாலும் இந்த ஆஷூரா தினத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நபிமார்கள் அதிக அளவில் துவா கேட்ட ஒரு நாள் இந்த நாளை நம்ம எல்லோருமே துவா கேட்கக்கூடியவங்களா நம்ம இருந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு கொடுத்த வெற்றி அல்லாஹ் தாலா நமக்கும் கொடுப்பான். நபிமார்களுக்கு அப்படி என்ன அல்லாஹ் தாலா கொடுத்துட்டான் அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகங்கள் வரலாம். இந்த நாள் அல்லாஹ் தாலா நிறைய நபிமார்களுடைய வாழ்க்கையை மாற்றிருக்கான். நிறைய அதிசயங்கள் நிகழ்ந்த நாள் இது. இன்றைக்கு அப்படிப்பட்ட நபிமார்களுடைய வாழ்க்கையில என்ன நடந்தது அப்படிங்கிறத நான் சுருக்கமாக உங்களுக்கு படித்து காட்டுறேன். ஏன்னா அதை விளக்கமாக சொன்னோம் அப்படின்னா நமக்கு நேரம் பத்தாது. சுருக்கமாக நான் உங்களுக்கு படித்து காட்டிட்டு பிறகு 10 நபிமார்கள் எந்த நபிமார் ஓதிய துவா அது என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அரபி தமிழில் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இதை நியத்து வைங்க. ஆசைப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்குதா இல்லையாங்கிறத பாருங்கள் இந்த வருஷம். முதல்ல இன்னைக்கு தான் ஆஷூராவினுடைய தினத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டால ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குற்றத்தை அல்லாஹ் மன்னித்து அவர்களை ஏற்றுக்கொண்ட நாள்.
அடுத்து இன்றுதான் நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களின் கப்பல் ஜூதி எனும் மலையில் தரை தட்டியது. இந்த கப்பல் துபான் என்ற வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட சமயம் நூஹ் நபி அலைஹி வஸல்லம் அவர்களால் தான் செய்யப்பட்டது. ஜூதி மலையில் தட்டிய கப்பலை ஆராய்ச்சியாளர்கள் இப்போது கண்டுபிடித்துள்ளார்கள். ஜூதி மலை இன்னும் இருக்கிறது. இந்த மலையில் நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டிய பள்ளிவாயல் ஒன்று இன்றும் அவ்வாறே இருக்கிறது. மனிதர்கள் கூட்டம் கூட்டமாக சென்று அதை பார்த்து வருகிறார்கள். இதனால தான் நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கப்பல் கரை ஒதுங்கிய தினம். அடுத்து இன்றுதான் நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பிறந்த நாள். இன்றுதான் நம்ரூத் எனும் சர்வாதிகாரி நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களை நெருப்பு கிடங்கில் எறிந்தான். இன்றுதான் நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்தை விட்டும் வேதனை நீக்கப்பட்டது. இன்றுதான் நபி அய்யூப் அலைஹி வஸல்லம் அவர்களின் துன்பம் நீங்கியது, நோய் நீங்கியது. இன்றுதான் நபி யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது மகன் யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்களை இழந்ததால் இழந்திருந்த கண் பார்வையை மீண்டும் பெற்றார்கள். இன்றுதான் பால் கிணற்றில் எரியப்பட்ட நபி யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். இன்றுதான் நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்களும் இத்ரீஸ் அலைஹி வஸல்லம் அவர்களும் வானத்தின் பக்கம் உயர்த்தப்பட்டார்கள். இன்றுதான் நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்களை மீன் வயிற்றில் இருந்து காப்பாற்றிய தினம். இன்றுதான் நபி தாவூத் அலைஹி வஸல்லம் அவர்களின் பாவத்தை மன்னித்த தினம். இன்றுதான் நபிமார்களான மூசா, ஹாரூன் அலைஹி வஸல்லம் ஆகியோர்களின் பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்ட தினம். இன்றுதான் நபி ஹிழ்ர் அலைஹி வஸல்லம் அவர்களின் அறிவை அதிகப்படுத்திய தினம். இன்றுதான் சொர்க்கம் நரகம் இரண்டையும் படைத்த தினம். இன்றுதான் தௌராத், ஜபூர், இன்ஜீல், குர்ஆன் முதலான வேதங்களை இறக்கி வைத்த தினம். இன்றுதான் ஜிப்ரீல், மீகாயில், இஸ்ராயில், இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் ஆகியோர்களை படைத்த தினம். இன்றுதான் அர்ஷ், குர்ஷ், லவ்ஹு, கலம் முதலானவற்றை படைத்த தினம். இன்றுதான் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் யாவையும் படைத்த தினம். இன்றுதான் வானங்கள், பூமி யாவையும் படைத்த தினம். இன்றுதான் உலகம் படைப்பதற்கு ஆரம்பிக்கப்பட்ட நாள். இன்றுதான் பூமியில் முதன் முதலாக மழை பெய்த நாள். இன்றுதான் அல்லாஹ்வின் அருள் பூமியில் உள்ளவர்களுக்கு முதன் முதலில் இறங்கியது. இன்றுதான் நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் ஏற்பட்ட பயங்கர வெள்ளப்பெருக்கின் பின்பு முதல் முதலாக இப்பூமியில் சமையல் செய்யப்பட்டது 10ஆம் நாளான ஆஷூரா தினம்தான். நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் முதலில் சமையல் செய்தார்கள். இன்றுதான் சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முழு உலக ஆட்சியும் வழங்கப்பட்டது. இன்றுதான் நபி ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபி யஹ்யா அலைஹி வஸல்லம் அவர்கள் மகனாக பிறந்தார்கள். இன்றுதான் நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃப்ரௌனையும் அவனுடைய சூனியக்காரர்களையும் தோற்கடித்தார்கள். இன்றுதான் ஃப்ரௌன் நீரில் மூழ்கி இறந்தான்.
இன்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பேரர் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டார்கள். இன்றுதான் அஹ்லுல் பைத் என்று அழைக்கப்படுகின்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இன பந்துக்களில் அநேகர் ஷஹீதாக்கப்பட்டார்கள். சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட நாளில் நம்ம இருக்கோம் பாருங்க, எப்படிப்பட்ட அதிசயங்களை ஆச்சரியங்களை அல்லாஹ் தஆலா நிகழ்த்தியிருக்கான் பாருங்க. எனவே இந்த நாளை நம்ம எல்லோருமே வீண் விரயம் செய்யாமல் அதிக அளவு நம்ம குர்ஆன் ஓதக்கூடியவங்களாகவும் தொழக்கூடியவங்களாகவும் இன்னும் இபாதத்கள் செய்யக்கூடியவங்களாகவும் இன்னும் தர்மம் செய்யக்கூடியவங்களாகவும் நோயாளியை விசாரிப்பவர்களாகவும் இன்னும் இன பந்துக்கள் அனைவரையும் ஒன்று சேர்த்து மகிழ்ச்சியாக வைத்திருக்கக்கூடிய ஒரு நாளாகவும் நம்ம இருக்கணும். இந்த நாளை அமல்களை கொண்டு அலங்கரிக்கணும். அமல்கள் அப்படின்னா செய்யக்கூடிய அமல்கள் பாதியாக இருந்தாலும் நம்முடைய குண நலன்களில் பாதி அமலை நம்ம முடிச்சுக்கணும். தர்மம் செய்யறது, வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சந்தோஷமாக பேசுறது, இதெல்லாமே இந்த நாளில் செய்ய சொல்லி நபி அவர்கள் நமக்கு வலியுறுத்தியிருக்காங்க. அமல்களில் எந்த அளவுக்கு நமக்கு நன்மையும் பரக்கத்தும் கிடைக்குதோ அதே போலதான் நம்ம குடும்பத்தை பார்க்கறதுலையும் அல்லாஹ் தஆலா அதிகளவு பரக்கத் செய்கிறான், அதிகளவு நமக்கு செல்வாக்கு உயருது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எனவே இந்த நாளில் எந்த அளவு அமல்களை அதிகப்படுத்துறீங்களோ அதே போல் உங்களுடைய குணநலன்களையும் மேம்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்கள சந்தோஷமாக பாருங்கள், முடிஞ்ச அளவு தர்மம் செய்யுங்க, நோயாளியை போய் விசாரிங்க, நீங்கள் தூய்மையாக இருங்க, இன்னும் இது போல நல்ல அமல்களை நீங்கள் அதிகப்படுத்துங்க. இப்போது இந்த நாளில் ஓதக்கூடிய அந்த 10 நபிமார்கள் ஓதிய அந்த திக்ருகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துருவோம். முதல்ல ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மன்னிப்பு வழங்கியது. அவங்க இந்த துவாவை தான் ஓதுனாங்க. ஒரு முறை தான் ஓதுனாங்க, அல்லாஹ் மன்னிச்சிட்டான். அது என்ன துவா? ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். அடுத்து நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களுடைய கூட்டத்தாரையும் அல்லாஹ் தஆலா பெரும் வெள்ளத்திலிருந்து காப்பாற்றிய தினம். அவங்க ஓதிய அந்த அற்புதமான ஒரு குர்ஆனுடைய வசனம் என்ன அப்படின்னா, ரப்பி அன்சில்னி முன்சல முபாரகவ் அன்த ஹைருல் முன்சிரின். இது வீடு தொடர்பான அத்தனை பிரச்சனைகளையும் நமக்கு நீக்கும், நிம்மதியான ஒரு வீட்டை நமக்கு பெற்றுத்தரும். முதல்ல ஆதம் அலைஹி வஸல்லம் அவங்க ஓதிய அந்த துவாவை நம்ம ஓதணும் அப்படின்னாலே நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு துவாக்கள் கபூலாக தொடங்கிரும். இது நம்முடைய வீட்டு பிரச்சனையை நீக்கக்கூடியது. அடுத்தது அய்யூப் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நோய் முடிவுக்கு வந்த நாள் அவங்க ஓதிய துவா என்ன அப்படின்னா, ரப்பி இன்னி மசனிய லுர்ரு வான்த அர்ஹமுர் ராஹிமீன். இதை ஓதணும் அப்படின்னா இந்த வருடம் முழுவதும் நமக்கு நோய்கள்ல இருந்து அல்லாஹ் பாதுகாப்பு கொடுக்குறான். அது மனநோய், எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும் சரி. அடுத்தது மீன் வயிற்றில் இருந்து யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளிவந்த நாள் அவங்க ஓதிய அந்த துவா நம்ம எல்லோருக்குமே பரிச்சயமானது தான். நம்ம எல்லோருமே ஓதி பலனடைஞ்சிருக்கோம். லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். இதை ஓதி யாருக்குமே எனக்கு பலன் கிடைக்கலன்னு சொல்லவே முடியாது. இதை சொல்லி அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இந்த நாளில் எப்படி இந்த வருஷம் நீங்கள் வாழ போறீங்கன்னு பாருங்க. அடுத்து ஃப்ரௌனுடைய கூட்டத்தாரை கடலில் மூழ்கடித்து மூசா நபியை காப்பாற்றியது இந்த நாள் தான். எனவே மூசா அலைஹி வஸல்லம் அவங்க ஓதிய திக்ரை நம்ம எல்லோருமே அதிகமாக ஓதணும். இதுவும் நம்மள பலருக்கும் பலன் கொடுத்த ஒரு திக்ரு தான். ரப்பி இன்னி லிமா அன்சல் த இலைய மின் ஹைரின் ஃபகீர். இதை ஓதணும் அப்படின்னா குடும்பம், இன்னும் திருமணம் சம்பந்தப்பட்டது, வேலை சம்பந்தப்பட்டது, இன்னும் செல்வம் சம்பந்தப்பட்டது, அத்தனை தேவைகளுமே நமக்கு நிறைவேறும். இது ஒன்று நம்ம சொன்னாலே போதும், பல தேவைகள் நமக்கு கபூலாகும். எனவே இதை நம்ம ஓதிக்கலாம். அடுத்தது இன்னமா அஷ்கு பஃசி வ ஹுஸ்னி இலல்லா, நபி யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியது. நம்முடைய பிரச்சனைகளை இது தீர்க்கும். எனவே கண்டிப்பாக நம்ம இதை இந்த நாளில் ஓதுறது ரொம்ப பொருத்தமாக இருக்கும். அடுத்து நபி சுலைமான் அலைஹி வஸல்லம் அவங்க ஓதிய ரப் பிக்ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா எம்பகி லியாஹதி மிம் பஅதி இன்னக அன்தல் வஹாப். இதை ஓதனோடனே அல்லாஹ் அவங்களுக்கு இதுவரை யாருக்கும் கொடுக்கப்படாத அரசாங்கத்தை கொடுத்தான். எனவே இந்த துவாவை நம்ம இன்றைக்கு ஓதுறது இந்த வருடம் முழுவதுமே நமக்கு செல்வாக்கை உயர்த்தும், கண்ணியப்படுத்தும், மரியாதையை அதிகப்படுத்தும், செல்வாக்காக நம்ம வாழலாம். அடுத்தது நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். இதை நம்ம எல்லோருமே ஓதிக்கிட்டோம் அப்படின்னா ஒரு துன்பம் கூட இந்த வருடத்தில் நம்மை தீண்டாது. நம்ம நிம்மதியாக சந்தோஷமாக வாழலாம். எனவே இதையும் நம்ம ஓதிக்கலாம். அடுத்து நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியது ரப்பனா அன்சில் அலைனா மாஇதத்தம் மினஸ் ஸமாஇ தகூனு லனா ஈதல்லி அவ்வலினா வ ஆஹிரினா வாயத்தம் மின்க வர்சுக்னா வ அன்த கைருர் ராசிகீன். இதை ஓதணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த வருடத்தில் செல்வாக்கு உயரும். இதுவரை நம்ம பார்க்காத செல்வத்தை எல்லாம் அல்லாஹ் தாலா நமக்கு தருவான் இன்ஷா அல்லாஹ். பாருங்க, நீங்கள் ஒரு ரூபா பணம் கூட இல்லை அப்படிங்கிற நிலைமையில இதை ஓதனாலும் இன்ஷா அல்லாஹ் இந்த வருடத்தில் நீங்கள் செல்வாக்கோட வாழலாம். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு ரிசுக்கை பெருக்கி தரக்கூடிய ஒரு துவா. எனவே இதையும் நம்ம இன்றைக்கு ஓதிக்கொள்ளலாம். அடுத்தது நம்ம எல்லோருடைய ஹாஜத்துக்களையும் பூர்த்தியாக்கி தரக்கூடிய இம்மை மறுமை அத்தனை தேவைகளையும் உள்ளடக்கிய ஒரே ஒரு துவானா அது நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய ரப்பனா துவா தான். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தோ ஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தோ வகினா அதாபன்னார். இதையும் நம்ம இன்றைக்கு 10 முறை நம்ம ஓதிக்கணும். இதில் சொல்லப்பட்ட எல்லாமே நபிமார்கள் ஓதியது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இதை ஒவ்வொன்றையும் 10 முறை நியத்து வச்சு இன்றைக்கு நல்ல முறையில் நீங்கள் இதை முடிச்சுட்டு உங்களுக்கு எது வேணுமோ கேளுங்க. நீங்கள் கேட்கறது கிடைக்காம இந்த வருடம் உங்களை கடக்காது. ஆனால் நீங்கள் நம்பிக்கையோடு செய்யணும். எந்த பாவம் பண்ணனா உங்களுடைய துவாக்கள் கபூலாக மறுக்குதோ அதை விட்டும் நீங்கள் வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா இந்த வருஷம் உங்களோட வாழ்க்கை வேற லெவலுக்கு போகும். வாழ்க்கையில் பார்க்காத மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த வருடம் நீங்கள் பார்ப்பீங்க. எனவே இந்த ஆஷுராவுடைய தினத்தை பயன்படுத்தி இந்த அற்புதமான திக்கரை நீங்கள் நியத்து வைங்க. அல்ஹம்துலில்லாஹ் நம்ம அனைவருடைய வாழ்வையும் அல்லாஹ் தாலா மாற்றி அமைப்பான். கட்டாயம் இதை ஓதிட்டு மற்றவர்களுக்காகவும் துவா செய்யுங்க. கண்டிப்பாக உங்களோட துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. என்னுடைய துவாவில் கண்டிப்பாக நீங்கள் எல்லோருமே இருக்கீங்க. இன்னும் இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லோருமே பெரிய உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஏன்னா இது இந்த நாளுக்குரிய சிறப்புக்குரிய ஒரு பதிவு. இது எல்லோரிடத்துலையும் போய் சேர வேண்டிய அவசியத்தில் இருக்குது. கண்டிப்பாக இது மிக மிக அவசரமான ஒரு பதிவு. கண்டிப்பாக எல்லார்கிட்டையும் போகணும். நீங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அதனுடைய நற்கூலியையும் நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். இன்னும் இந்த 10 திக்ரை தமிழில் வேணும்னு நினைக்கிறவங்க கவலையே பட வேணாம். உங்களுக்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் தரேன். எல்லோருமே போய் பார்த்துட்டு ஓத முயற்சி பண்ணுங்கள். இன்றைக்கி மக்ரிபுக்கு பிறகு ஓதுனீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. ஏன்னா மக்ரிப்லேருந்து தான் நமக்கு ஆஷூராவினுடைய அற்புதமான ஒரு நாள் நமக்கு தொடங்குது. அந்த நேரத்தை பயன்படுத்தி ஓதுங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த நபிமார்கள் ஓதிய திக்ரை இந்த ஆஷூராவினுடைய தினத்தில் ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.